வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு 2-3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்கள் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்காக போயிருக்காரு, லண்டன் போயிருக்காரு. Oxford university full and full அவங்களே ஸ்காலர்ஷிப் வந்து கொடுத்து தங்குறதுலேருந்து படிக்கிறது வரைக்கும் ஃபுல்லாக அவங்களுடைய 100% ஸ்காலர்ஷிப்பில் அண்ணாமலை அவர்கள் படிக்கிறதுக்காக போயிருக்காரு. அங்கே லண்டனில் சில குரூப் ஃபோட்டோஸ் வந்து வெளிவந்துச்சு. படிக்கிறதுக்காக இந்தியாவிலேருந்து போயிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய குரூப் ஃபோட்டோ வந்து வெளிவந்துச்சு. அதில் அண்ணாமலை அவர்கள் இருந்தார். அந்த புகைப்படத்தை நம்மளுடைய சேனலில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போ இன்னொரு புகைப்படம், என்ன புகைப்படம் அப்படின்னா, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டோட தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நிற்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை பார்க்க முடியுது. அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் கோயம்புத்தூரை சேர்ந்தவர், வெளிநாட்டில் படிக்கிறதுக்காக போயிருக்காரு. அப்போ அண்ணாமலை அவர்களை பார்த்துருக்காரு. உடனே அண்ணா ஒரே ஒரு ஃபோட்டோனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அந்த புகைப்படம் வந்து இப்போ வந்து வெளிவந்திருக்கு. அண்ணாமலை அவர்கள்ட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்து பெரிய பெரிய பொசிஷனில் இருந்து அதை விட்டுட்டு அரசியலுக்குள்ளே வராரு. அரசியலுக்குள்ளே வந்து சில வருடங்கள் வந்து ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்காரு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா தன்னை அப்டேட் வந்து செய்கிறதுக்காக இன்னும் நம்ம வந்து அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போய் ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்காக போயிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு யாருமே அரசியல்வாதிகள் மேல் படிப்பு படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போய் கோர்ஸ் படித்ததெல்லாம் வந்து நான் அவ்வளோவா கேள்விப்பட்டதே கிடையாது. தன்னை அப்டேட் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து விரும்புகிறாரு. அது ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக நான் பார்க்குறேன், ஒரு நல்ல ஒரு தலைவருக்கான அழகாக பார்க்குறேன். டக்குன்னு காலப்போக்குக்கு ஏற்றவாறு நம்மளை அப்டேட் செஞ்சுக்கணும். ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர் ஆஃப் பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸுடைய கையில் இருக்குது. அப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அப்டேட் வந்து பண்ணிக்கிறாரு. ஒரு பெஸ்ட்டான குவாலிட்டி இது. ஸோ அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படம் இப்போ வந்து வெளிவந்திருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மொத்தமாக முடிந்த இந்திய கூட்டணி அப்படிங்கிறது டாபிக் 2. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சுசில் குமார் சிண்டே அப்படிங்கிற பேரை கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. யார் இவர் அப்படின்னா, 2012லிருந்து 2014 வரைக்கும், அதாவது காங்கிரஸுடைய ஆட்சி, மன்மோகன் சிங் அவர்கள் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்தார் பார்த்தீங்களா, யூபிஏ கவர்மெண்ட் இருந்துச்சுல, அந்த காலகட்டத்தில் உள்துறை அமைச்சராக, ஹோம் மினிஸ்டராக இருந்தவர். ஹோம் மினிஸ்டர் பொறுப்பு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பொறுப்பு. இன்னைக்கு வந்து ஹோம் மினிஸ்டர் யாரு? அமித்ஷா அவர்கள். அந்த பொறுப்புல 2012லிருந்து 14 இந்த காலகட்டத்தில் இருந்திருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் அரசியலிருந்து ஓய்வு ரிட்டையர் ஆயிட்டாரு. அவர் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. என்ன தெரியுமா தெரிவிச்சிருக்காரு? 2012லிருந்து 14 நான் ஹோம் மினிஸ்டராக இருக்கும்போது காஷ்மீருக்கு போக கூட நான் வந்து பயந்தேன். காஷ்மீருக்கு போக எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. ஏன்னா காஷ்மீர் அப்போனா ஒரு 10 வருஷத்துக்கு முன்பாக காஷ்மீர் வந்து மிகவும் பதட்டமான ஒரு பகுதியாக இருக்கும், மிக பதட்டமான ஒரு பகுதியாக இருக்கும். ஹோம் மினிஸ்டர் சொல்றாரு காஷ்மீருக்கு போக எனக்கு பயம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இன்னைக்கு என்ன நிலவரம்? காஷ்மீர் மிகவும் அமைதியான ஒரு சூழலை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு காரணம் ஆர்டிகல் 370 தூக்கி குப்பைத்தொட்டியில வீசினது.
இப்போது யூபிஏ ஆட்சியில் ஹோம் மினிஸ்டராக இருந்தவர் காஷ்மீருக்கு போக நான் பயந்தேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறது இந்தி கூட்டணிக்கு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜக சுசில்குமார் சிண்டே அவர்கள் பேசினதை வந்து ஷேர் பண்ணி இதுக்கு இப்போ வந்து என்ன பதில் வந்து சொல்ல போறீங்க? உங்களுடைய ஆட்சியின் கீழே காஷ்மீர் எப்படி இருந்துச்சு? ஹோம் மினிஸ்டரே பயப்படக்கூடிய அளவுக்கு காஷ்மீர் இருந்துச்சு. ஆனால் எங்களுடைய ஆட்சியில் காஷ்மீரை எப்படி அமைதியான பகுதியாக மாற்றிருக்கோம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல இப்போ இந்த செய்தி வைரல் ஆகுது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோங்க. சோலார் பேனல் இருக்குது பார்த்தீங்களா? சோலார் பேனலை நிறைய மக்கள் வந்து அடித்து உடைக்கிற மாதிரி ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. தளபதி அப்படின்னு சொல்லிட்டு பிராக்கெட்டில் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்விட்டர் ஹேண்டில் வந்து அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது சோலார் பேனல் இருக்குது பார்த்தீங்களா, சோலார் பேனலு சூரிய கடவுளுக்கு, சோலார் பேனல்னால சூரிய கடவுளுக்கு பாதிப்பு அப்படின்னு ஒரு பண்டிதன் பேசினதை கேட்டுட்டு சோலார் பேனலை உடைக்கக்கூடிய அறிவற்ற மாட்டு மூளை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி எழுதியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த முட்டாப்பய கூட்டம் இருக்கிற வரைக்கும் சங்கிகளை யாராலும் மிஞ்ச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. தளபதி பிராக்கெட்ல ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருக்காரு. தமிழகத்தில் முக்காவாசி ஜேர்னலிஸ்ட் இப்படி தான் இருக்காங்க. இப்படி வந்து பதிவு போட்டிருக்காரா. உள்ள போய் அந்த ட்விட்டர் ஹேண்டில்குள்ள போய் பார்க்கும்போது அவருடைய ப்ரொஃபைலில் திராவிடண்டா, பெரியார் திராவிட படை அப்படின்னு சொல்லிட்டு தான் எழுதியிருக்காரு. ஆக மொத்தம் திராவிடியன் ஸ்டாக்கு, இவர் ஒரு திராவிடியன் ஸ்டாக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே இப்படியா சோலார் பேனல்னால சூரிய கடவுளுக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொன்னதுனால இதை உடைக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. இந்த சம்பவம் 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், 2018 மகாராஷ்டிராவில் நடந்த சம்பவம் அப்படிங்கிறது தெரிய வருது. 100 மெகாவாட் சோலார் பிளான்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சோலார் பிளான்ட்டை சில பேர் வந்து உடைச்சிருக்காங்க. இது உண்மைதான். எதுக்காக உடைச்சிருக்காங்க தெரியுமா? நான் பேமெண்ட் ஆஃப் வேஜஸ், அதாவது பார்த்த வேலைக்கு ப்ராப்பராக மேனேஜ்மெண்ட் சம்பளம் கொடுக்கல அப்படிங்கிறதுனால அந்த கோபத்தில் அந்த சோலார் பிளான்ட்டை வந்து உடைச்சிருக்காங்க, சோலார் பேனலை வந்து உடைச்சிருக்காங்க. இதுதான் ஆக்சுவலாக நடந்திருக்கு. வேலை பார்த்ததுக்கு காசு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபத்தில் ஒர்க்கர்ஸ் வந்து உடைச்சிருக்காங்க. இதுக்கும் இவர் சொன்னதுக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ இந்த ஒரிஜினல் ஆக்சுவலாக இதனால தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவு போட்டார் பார்த்தீங்களா, அவரை டேக் பண்ணி நிறைய பேர் கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பதிவு போடுறதுக்கு முன்பாக யோசிச்சு போட மாட்டீங்களா, இதில் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வேற குறிப்பிட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.